அற்புதங்களை செய்கிற வரம். இந்த அற்புதத்தை செய்கிற வரத்துக்கும் விசுவாச வரத்துக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்குது. இந்த குணமாக்குற வரம், அதை நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது மூணுத்துக்கும் ஒரு இன்டர் கனெக்ஷன் இருக்கு. இந்த குணமாக்குற வரம்னா என்ன? ஹீல் ஆயிருச்சு, சுகமாயிருச்சு, இப்போ உள்ளாக்குள்ள மாத்துறாங்க, இதெல்லாம் இருக்கு. அற்புதம்னா என்ன? மிராக்கிள்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பெரும்பாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். ஆனால் ஒரு சோர்ஸோடு இருக்கும். இப்போ நான் அதுக்கு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் இந்த செய்திக்காக ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை நான் பார்த்தேன். இப்போது நம்ம எல்லாருமே சொல்கிறோம், இயேசு செய்த முதலாவது அற்புதம் எங்கே செஞ்சார்? யோவான் எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரத்தில் கானா ஊரில் கர்த்தர் செய்கிறார். இந்த கானா ஊரில் செய்கிற அந்த அற்புதத்தை நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக பார்க்கணும். அதுக்கு பின்னாடி வேறு நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம அதை அப்படியே விட்டுருவோம். இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், அங்கே திராட்சை ரசம் அவங்களுக்கு தேவைப்படுது. திராட்சை ரசம் தேவைப்பட்ட உடனே இயேசு என்ன சொல்றாரு? அந்த கற்சாடியில தண்ணீரை நிரப்புங்கள்னு சொல்றாரு. இப்போ இந்த கற்சாடியில தண்ணியை நிரப்புனா அது திராட்சை ரசமா மாறும். இப்போ நீங்க புரியுதா? இதுதான் அற்புதம். ஒன்று இருக்கும், அதன் மூலமாக கர்த்தர் என்ன செய்வார்? கிரியை செய்வார். இப்போ உங்களிடத்தில் ஏதாகிலும் உண்டா? அவங்க சொல்றாங்க, அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருக்கு. இந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை எடுத்து ஆசீர்வதித்து பிட்டு கொடுக்குறாரு. அது ஐயாயிரம் பேருக்கு மல்டிப்ளை ஆகுது. இது அற்புதம். இப்போ எலியா கேட்குறாரு, உங்ககிட்ட ஏதாவது இருக்குதா? ஒரே ஒரு அடை இருக்கு, அதை சுட்டு எடுத்துட்டு வா. இப்போ அந்த வீட்டில் என்ன வருது? மாவு வருது. இப்போ அந்த தான் அற்புதம். அற்புதங்கிறது ஒரு காரியம் இருக்கும், அதிலிருந்து செய்யறதுக்கு பேர் அற்புதம். இப்போ நம்ம அற்புதங்கிறத எந்த அளவுக்கு நாம வச்சிருக்கிறோம், என்ன வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டி மறையிறது என்னது? அற்புதம். அற்புத சுகமளிக்கிற கூட்டம் என்ன? கட்டி மறைகிறது, தலைவலி மறைகிறது. இது குணமாக்குற வரத்துல வருமா, அற்புதத்துல வருமா? இன்னைக்கு நிறைய பேர் இந்த கன்ஃபியூஷன், எது அற்புதம் எது குணமாக்குற வரம், இந்த பிரிவினையே தெரியல. அற்புதம் என்பது என்ன? அவங்களால முடியாது, அவ்வளவுதான் ஃபினிஷ்ட் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும். இதிலிருந்து ஆண்டவர் உருவாக்குவார், ஒரு ஒரு காரியத்திலிருந்து உருவாக்குவார். அதுதான் அற்புதம். இப்போ சில நேரங்களில் நீங்கள் பாருங்க, இப்போவும் இருக்கு. சில நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வருது அப்படின்னு சொல்றாங்க. மிராக்கிள், அதுக்கு பேரு மிராக்கிள் மணி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அகைன்ஸ்ட் டு பைபிள்னு வச்சுக்கோங்க. ஏன் அகைன்ஸ்ட் டு பைபிள் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த மிராக்கிள் மணி பைபிள் பண்ணாது. ஏன் பண்ணாது அப்படின்னா, உங்க பர்ஸில் பணம் வருது, நோட்டு வருது. இந்த நோட்டு வருதுன்னா என்ன செய்யணும்? ஒன்று, ஆண்டவர் அந்த நோட்டை அடிக்கணும். அந்த நோட்டை அடிக்கிறதா அதுக்கு பேர் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு போட்டு அடிக்கணும். அப்படி போட்டு கீழே கவர்னர் கையெழுத்து போடணும். அதை ஆண்டவர் செய்ய முடியாது. ரெண்டாவது, ஒருவேளை இன்னொருத்தருடைய நோட்டை எங்க இருந்தாவது எடுத்து இங்கே வைக்கணும், அதுக்கு பேர் திருட்டு பணம். அதையும் ஆண்டவர் செய்ய முடியாது. அப்போ இது எப்படி மிராக்கிள் மணி ஆகும்? அப்போ மிராக்கிள் மணினா என்ன? இப்போ நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன் பாருங்க. ஒரு போதகர் சபை கட்டுவதற்காக ஏறக்குறைய முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவருக்கு எஸ்டிமேஷன் போட்டாங்க. மூப்பர்கள்லாம் உட்காந்து போட்டாங்க. இப்போ அவருடைய சபையில் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஏழு லட்சம் ரூபாய் கையில் இருக்குது. இப்போ அந்த போதகர் என்ன சொன்னார், இந்த ஏழு லட்சம் இது வந்து நடந்தது வெளிநாட்டில், இந்த ஏழு லட்சம் இங்கே இருக்கட்டும், நான் வந்து ஒரு பதினஞ்சு நாள் மற்ற நாடுகளில் என்னை கூப்பிட்ருக்காங்க, நான் அங்கே ஒரு டூர் போயிட்டு வரேன், வரும்போது நமக்கு என்ன வந்துடும், மிச்ச பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த ஏழு லட்சத்தை அட்வான்ஸாக பே பண்ணிவிடுங்க, நாளை காலைல பத்து மணிக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், பே பண்ணிட்டு போயிடுவோம், நான் பதினஞ்சு நாளில் ரிட்டர்ன் வரேன், மிச்சத்தை கொடுத்துடலாம். மூப்பர்கள்லாம் பேசிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நைட்டு பாஸ்டர் படுக்க போகிறாரு. படுக்க போகும்போது ஆண்டவர் அவர்கிட்ட பேசுகிறார் ஜெபத்தில், நாளைக்கு காலையில் ஒரு மனுஷன் வருவான், அவன் வந்து இந்த ஏழு லட்சத்தை கேட்பான், அவனுக்கு கொடுத்துரு. இப்போ இவருக்கு, ஆண்டவரே இந்த ஏழு லட்சத்தை எப்படி நான் இப்படி சொல்லி எப்படி செய்வேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ கொடுத்துரு, அவனுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னு. இப்போ இவர் என்ன செய்கிறாரு, காலையில் எழுந்திரிச்சு உட்காந்துருக்கிறாரு. பார்த்தா கரெக்டாக ஒரு ஏழு எட்டரை மணிக்கு ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாரு. ஐயா நான் சோ அண்ட் சோ, ஆண்டவர் காலையில் எழுந்திரிச்சு உங்களை போய் பாருன்னு சொன்னார். உடனே இவர் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு காஃபி கொடுக்குறாரு. இவரும் சொல்லலை ஏழு லட்ச ரூபா ஆண்டவர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருன்னு, அவரும் சொல்லலை ஏழு லட்ச ரூபா உங்களை உங்ககிட்ட வாங்க சொன்னாருன்னு. ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசி முடிச்சாங்க. எதுக்கு என்னை பார்க்க வந்தீங்க? திருப்பி திருப்பி இவர் கேட்குறாரு, எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க, எதுக்கு என்ன பார்க்க தெரியாது, ஆண்டவர் உங்களை பார்க்க போன்னு சொன்னார், நான் பார்க்க வந்தேன், அவ்வளோதான். சரி ஜோமனும் ஜோமன்ட்டு கிளம்ப போறாரு. கிளம்பும் போது கேட்குறாரு, ஐயா இப்போவாது சொல்லுங்க எதுக்கு நீங்கள்? தெரியாதியா, ஆண்டவர் உங்களை பார்க்க சொன்னாரு, நான் வந்தேன், பார்த்தேன், காஃபி குடித்தேன், ரொம்ப சந்தோஷம், நான் கிளம்புறேன். இப்போ இவர் கேட்குறாரு, சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் சொல்கிறாரு, நாங்கள் சர்ச்செல்லாம் கட்டி முடிச்சிட்டோம், இன்னும் ஃபைனல் ஒர்க் நடந்துட்டுருக்கு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் முடிச்சிருவோம் அப்படின்னு. இப்போ எவ்வளோ தேவைப்படுது அதுக்கு அப்படின்னு இவராகவே கேட்குறாரு. அவர் சொல்லலை. இப்போ இவர் சொல்கிறாரு, இன்னும் ஒரு ஏழு லட்ச ரூபா இருந்தால் முடிஞ்சிடும். இவர்கிட்ட இருக்கிற பணம் கர்த்தர் சொன்னது அவர் சொன்னது கரெக்டாக இருக்குது, இந்த மனுஷனுக்கு ஊழியக்காரருக்கு பக்குன்னு இருக்கு, ஐயோ சரி ஆண்டவர் சொன்னது கன்ஃபார்ம் தான். உடனே எடுத்து இவர்கிட்ட கொடுக்குறாரு. அவருக்கு பயங்கர ஷாக்கு, இல்லையே ஆண்டவர் உங்ககிட்ட நான் பணம் வாங்க போக சொல்ல, உங்களை போய் பார்க்க தான் சொன்னார், உண்மைதான், இவ்வளோ நேரம் நீங்கள் எனக்கு சொல்லலை எல்லாம் சொல்லிட்டு ஏழு லட்சத்தை கொடுத்து அனுப்பிட்டார். அனுப்பிட்டு மூப்பர்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு, அந்த ஏழு லட்சமும் போயிருச்சே, அதனால் எந்த இந்த ப்ராஜெக்டே ஸ்டாப் பண்ணுங்க, நான் ஊருக்கு போகிறது அப்படியே இருக்கட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டாரு. ஃப்ளைட்டுக்கு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு கதவை பூட்டு போட போகிறாரு. ஒரு மனுஷன் வந்தான். இங்கே பாஸ்டருடைய பேரை சொல்லி, இவர் இருக்கிறாரா? நான் தான் அவர். ஓ நீங்கள் தானா? நான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. உங்களை ஆண்டவர் பார்க்க சொன்னார். என்ன விஷயமா? நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகிறேன், வந்து உட்காரதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்ட்டு கையில் ஒரு சூட்கேஸை கொடுத்துட்டு, இதில் ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா இருக்குது, ஆண்டவர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்ட்டு கார் ஏறி போயிட்டாரு. வந்தவர் யாரு என்ன ஏது எதுவுமே தெரியாது. இதற்கு பேர் தான் மிராக்கல் மணி.
அவருக்கு தேவையான ஏழு லட்சமும் சந்திக்கப்பட்டுச்சு, இவருக்கு தேவையான முப்பத்தஞ்சு லட்சமும் சந்திக்கப்பட்டுச்சு. இது எங்கேயும் திருடல, எங்கிருந்து கொள்ளையடிக்கல, யாருடைய அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வரல, பிளாக் ஆன அக்கௌண்ட்டுக்கு பணமும் வரல. ஏன்னா இப்பெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்திருக்குதா? வந்திருக்குது. ஆனால் அந்த அக்கௌண்ட்டு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ண அக்கௌண்ட்டு, எப்படி அதில் இருந்து பணம் எடுப்பீங்க? இப்போ அந்த மாதிரி மிர மிராக்கள் இல்லை. இதுக்கு பேர் தான் மிராக்கள். கொஞ்சத்திலிருந்து ஆண்டவர் அதிகமாக செய்கிறார். சட்ட திட்டங்களோடு கூட சிலமம் பண்ணுவார். இதுதான் அற்புதம், மிராக்கள். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் நடக்கும். அப்ப விசுவாசம்னா என்ன? விசுவாச வரம்னா என்ன? அது வேற, இது அதுக்கும் மேல. இது என்னது? நம்பப்படுகள் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். எப்படி சொல்றீங்க? இப்போ ஆபிரகாமை கூப்பிட்டு கர்த்தர் கூப்பிடுறாரு. பதினஞ்சாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல அஞ்சாவது வசனத்துல ஆபிரகாமை கூப்பிடுறாரு. வெளியே அழைத்து அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் அவைகளை எண்ணு அப்படின்னு சொல்றாரு. நாம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? ஆபிரகாமை அண்ணாந்து பார்க்க சொன்னாரு, பார்த்தாரு, நட்சத்திரம் இருக்கு, இதை எண்ணுயாப்பா? எண்ண மாட்டோம். இந்த மாதிரி உன் சந்ததியை மாற்றுவேன். அடுத்த வசனம் சொல்லுது, அவன் அதை விசுவாசித்தான், கர்த்தர் அதை நீதியாக எண்ணினார். முடிஞ்சிருச்சு. இப்ப கவனிங்க, ஆபிரகாம இந்த இடத்துல என்ன இருக்கு? இப்ப நம்மளை கூப்பிட்டு நட்சத்திரத்தை என்ன கூடுமான்னு சொன்னா நாம என்ன சொல்லுவோம்? என்ன முடியாதுன்னு தான் சொல்ல போறோம். அவரும் அதை தான் சொன்னாரு. அதுல என்ன நீதி இருக்கு? கர்த்தர் சொன்னாரு இந்த மாதிரி விசுவாசிப்பேன். சொல்லும் போது ஆபிரகாமுக்கு எழுபத்தஞ்சு வயசு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சொல்லும் போது ஆபிரகாமுக்கு எழுபத்தஞ்சு வயசு, சரீர பலன் இருக்கு. எண்பத்தி ஆறு வயசுல தான் அவருக்கு இஸ்மவேல் பிறக்குது. அதுக்கு முன்னாடி நடக்கிற விஷயம். ஸோ அவருக்கு பலன் இருக்கு. இப்போ கூட அவரால் என்ன செய்ய முடியும்? ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியும். சந்ததி வானத்து நட்சத்திரம் போல மாறும். ஆண்டவர் சொல்றாரு, அவர் விசுவாசிக்கிறார். Okay, right, fine. ஆனா மிராக்கிள் அங்க இல்லை. விசுவாசங்கிற வரம் எங்க கிரியை செய்யுதுன்னு உங்களுக்கு சொல்றேன். அப்படியே கீழே படிச்சுக்கிட்டே வாங்க. பதினோராவது வசனம் பன்னிரெண்டாவது வசனம் வாசிக்கும் போது, பறவைகள் அந்த உடல் மேல் இறங்கின, அவைகளை ஆபிரகாம் துரத்தினான். பனிரெண்டாவது வசனம், சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது. அப்ப இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயமும் பட்ட பகல்ல. இதுக்கு முன்னாடி ஆபிரகாம் பார்த்து கர்த்தர் சொன்னாரு, நீ போய் என்ன செய்யு, மூன்று வயது கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சியும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார். இப்ப இதெல்லாம் இவர் கொண்டு வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? போய் தேடி பிடிக்கணும் மந்தையில. மூணு வயது உட்பட்டதெல்லாம் புடி, மூன்று வயது கிடாரிய புடி, மூன்று வயது கன்றை புடி, மூன்று வயது ஆட்டுக்கடாவை புடி, புறா குஞ்சை புடி, எல்லாத்தையும் பிடிக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொன்று உரிச்சி சந்து சந்தா வெட்டி, இவ்வளவும் எப்போ நடக்கணும்? பகல்ல தான் நடந்திருக்கணும். அதுக்கு முன்னாடி தான் கர்த்தர் சொல்றார் அவனை, நீ வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பார். அப்ப இப்ப அண்ணாந்து பார்த்தா வானத்துல என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது, பிளாங்கா இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நட்சத்திரத்தை என்ன கூடுமா? அவன் அதை விசுவாசித்தான். அப்ப விசுவாச பிரமாணம் என்ன? நம்பப்படுகள் மேல் உறுதியும் காணப்படாதல் மேல் நிச்சயம். நான் நம்புறேன், நட்சத்திரம் வானத்துல இருக்கு, ஆனா என் கண்ணு பார்க்கல.
ஆனால் நான் நம்புறேன் அங்கே நட்சத்திரம் இருக்கு. ஏன்? எனக்கு தெரியும், நம்ப நம்பப்படுவதன் மேல் உறுதி. நான் நம்புறேன், நான் பார்த்துருக்கிறேன், இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்துருக்கிறேன், அங்கே நட்சத்திரம் இருந்துச்சு. இப்போ என் கண்ணுக்கு அது தெரியல. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நான் விசுவாசிக்கிறேன். அவன் அதை விசுவாசித்தான். கண்ணால் பார்க்காததை நம்புகிறதை அவன் விசுவாசித்தான். கர்த்தர் அதை நீதியாக எண்ணினார். இதுதான் விசுவாச வரம். விசுவாச வரம்னா என்ன? உங்க கண்ணு பார்த்துருக்கவே பார்த்துருக்காது, நம்பவே முடியாது, நடக்கவே நடக்காது, அப்படி ஒரு சான்ஸே இல்லை. ஆனால் அது நடக்கும் பாருங்க, நீங்க விசுவாசிக்கிறீங்க பாருங்க, அதுக்கு பேர் தான் விசுவாச வரம். எல்லாரும் விசுவாசிக்கிறதை நீங்க விசுவாசிங்கன்னா அதுக்கு எப்படி வரமா மாறும்? இப்போ உதாரணமா, இயேசு என்னை ஆசீர்வதிப்பார், கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஆண்டவர் எங்களை நல்லா வைப்பார், வாக்குத்தத்தம் இருக்கு. இப்போ உலகத்தான் ஒருத்தன் சொல்றான், அடுத்த வருஷம் பொருளாதாரம் சீராகும், நம்ம நல்லா இருப்போம். அதுவும் நடக்குது. அவன் நம்பிக்கை, அவன் உழைப்பின் மேல் உள்ள நம்பிக்கை, உங்களுக்கு கர்த்தர் மேல் உள்ள நம்பிக்கை, விசுவாசம். இது வரமா வருமா? வரமா வராது. அப்போ வரம்னா என்ன? இப்போ பாருங்க, ஆண்டவர் வந்துட்டு காற்றையும் கடலையும் அடக்குறார். இப்போ காற்றும் கடலும் அடங்குமா? இயேசு அங்க என்ன சொல்றாரு? படுத்திருக்கிறாரு, எழுப்புறாங்க. இவங்க பார்க்காத காற்று கிடையாது, இவங்க பார்க்காத கடல் கொந்தளிப்பு கிடையாது. ஏன்னா அத்தனை பேரும் மீனவர்கள். அதில் இருக்கவங்க, அந்த படகுல இருக்கிற அத்தனை பேரும் மீனவர்கள். அவங்களுக்கு அந்த கடல் பழக்கப்பட்ட கடல், எப்பவுமே பிரயாணம் பண்ற கடல். அந்த அவங்களுக்கு போட்டு ரோ போட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். அதுவும் ஒரு மீனக்காரங்க இல்லை, நிறைய மீன்காரங்க உள்ள இருக்கிறாங்க. மூணு நாலு பேர் உள்ள இருக்கிறாங்க. யோவான் இருக்கிறாரு, பேதுரு இருக்கிறாரு, அந்திரேயா இருக்கிறாரு, எல்லாம் உள்ள இருக்கிறாங்க. இத்தனை பேரும் சேர்ந்து அது ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இயேசு என்ன சொல்றாரு? அற்ப விசுவாசிகளே, நீங்கள் ஏன் விசுவாசி, ஏங்க இதில் எப்படிங்க விசுவாசிக்கிறது? விசுவாசிக்கணும். இப்போ அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறாரு, காற்றும் கடலும் அடங்குச்சு, கட்டளை கொடுக்குறாரு. இதுதான் வரம். இந்த வரம் கிரியை செய்யும் போது இயற்கையிலே இல்லாத விஷயம் ஒன்று நடக்கும். அப்படி உங்களுக்குள்ள ஒரு கிரியை செய்யும். இயற்கைக்கு, இன்னும் சொல்லுவேன், இயற்கைக்கு அப்பாற்பட்டு, இயற்கைக்கு மாறாக. இப்போ எலியா போய் வானத்திலிருந்து அக்கினி இறங்கணும்னா இறங்கும். இது வரைக்கும் நடந்திருக்குதா? இல்லை. ஒரு இடத்துல சூரியன் நிக்க சொல்றாரு. இதற்கு முன்பாக மனுஷனுக்கு பேச்சை கேட்டு அப்படி செஞ்சதில்லைன்னு வசனம் சொல்லுது. அப்படி நடக்குது பாத்தீங்களா? அதுக்கு தான் தேவை விசுவாச வரம். அப்பதான் கர்த்தர் சொல்றாரு, அந்த விசுவாசம், அப்படிப்பட்ட விசுவாசம் வரம் உனக்கு இருந்துச்சுன்னா மலையை பார்த்து பெயர்ந்து போனா போகும். போகுமா? போகும். அந்த விசுவாசம் வளரணும். அற்புதம் வேறு, இதுக்கு சோர்ஸ் இருக்கும். இது ஏற்கனவே கூட நடந்திருக்கும். ஏற்கனவே அஞ்சு அஞ்சு அப்பம் ரெண்டு மீன். திருப்பி இன்னொரு தடவை என்ன செய்யறாரு? ஏழு அப்பம் கொஞ்சம் சிறு மீன்கள்னு சொல்றதுக்கு அதை எடுத்து நாலாயிரம் பேருக்கு கொடுக்குறாரு. ஏற்கனவே நடந்த அற்புதம் தான். நிறைய தடவை கண்ணு சுகமா இருக்கு, நிறைய பேருக்கு குஷ்டகம் சுகமா இருக்கு, எல்லாமே அற்புதம் தான். ஆனா இது இருக்குல்ல, இது ஒன்ஸ் தான். இதுக்கப்புறம் நடக்கிறது அதை விட மேல. இதுக்கப்புறம் என்ன, இன்னொரு தடவை காற்று இதே மாதிரி கடல் வருது, கொந்தளிப்பு நடக்குது. இப்ப இயேசு என்ன பண்றாரு?
நடந்து வரார் அது மேல. இப்போ அதை அதட்டில் பாருங்களேன், அவர் படகில் ஏறினார், அமர்ந்தது, அவ்வளோதான். இது அதுக்கு அடுத்த லெவல். அதான் நான் சொல்லுவேன், ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துறது ஒரே மாதிரி பயன்படுத்தணும்னு விரும்பல. நாம தான் அதை விரும்புகிறோம். எப்படி விரும்புகிறோம்? நான் எவாஞ்சலிஸ்டா, நான் எங்கே போனாலும் சுவிசேஷம் சொல்லணும். நான் தீர்க்கதரிசியா, போகிற இடத்துலலாம் தீர்க்க தரிசனம் சொல்லணும். ஒரு ஹீலிங் கிஃப்ட் இருக்கா, போகிற இடத்துலலாம் ஹீல் ஆகணும். நம்ம அதை விரும்புறது. தேவன் எப்படி விரும்புறாருன்னா, ஒவ்வொரு தடவையும் உங்களுடைய மினிஸ்ட்ரியில அடுத்த லெவல், அடுத்த லெவல், அடுத்த லெவலுக்குள்ள கொண்டு போகணும்னு விரும்புவார். உதாரணமா கண்மலையை பார்த்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? அடி அடிச்சாரு, தண்ணி வந்துச்சு. அடுத்த லெவல் என்ன சொல்றாரு? பேசுங்கிறாரு. இப்ப பேசுனா என்ன வரும்? தண்ணி வரும். ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஒரு வேளை மோசே பேசி இருந்தா என்ன வந்திருக்கும்? தண்ணி வந்திருக்கும். நான் விசுவாசிக்கிறேன். அதுக்கு அடுத்த லெவல் கண்மலையை பாரு, பார்த்தாலே தண்ணி வரும். அடுத்தடுத்த லெவலுக்கு ஆண்டவர் கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. ஒரு மிராக்கல் இன்னொரு மிராக்கல், அது வேற. ஆனா ஒரு தடவை நடந்த இது இன்னொரு தடவை நடக்காது, அதுக்கு அடுத்த லெவலுக்கு போகும். அதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்டது. கடல் பிளந்து ரெண்டா நிற்கும், அதுக்கப்புறம் கடல் எங்கேயும் பிளந்ததா இருக்காது. அதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? யோர்தான் பின்னிட்டு நிற்கும். அந்த ஒன்ஸ் செய்யறார் பாருங்களேன், அது உங்க மூலியமா செய்யறாருல, அந்த விசுவாச வரம் அப்படி கிரியை செய்யும். கடலை நிறுத்தினா நிறுத்தம், கடல் மேல நடக்கலாம்னா நடக்கலாம். விசுவாச வரம் அப்படி கிரியை செய்யும். அது நமக்குள்ள இருந்ததுன்னா நாம செய்யக்கூடிய ஊழியத்துல உங்களுக்கு முன்பாக நிற்கக்கூடிய எதுவுமே இருக்க முடியாது. ஆண்டவர் உங்களை வல்லமை, அதுதான் சொல்வேன். இப்ப இயேசு உலகத்தை ஜெயித்தனா என்ன? காற்றையும் ஜெயிச்சிட்டாரு, கடலையும் ஜெயிச்சிட்டாரு, பிசாசையும் ஜெயிக்கிறாரு. பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம், அது மட்டும் தான் இன்னும் ஜெயிக்க வேண்டியிருந்துச்சு. முன்னாடியே இயேசு என்ன சொல்றாரு? திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயிச்சேன். எப்படி ஜெயிச்சாரு? ஃபர்ஸ்ட் பிசாசை மத்திய நாலாம் அதிகாரத்துல ஜெயிச்சிட்டாரு. அப்புறம் காற்றை ஜெயிக்கிறாரு, அப்புறம் கடலை ஜெயிக்கிறாரு. ஒவ்வொன்றா ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு. அதுதான் சொல்ல வரேன். இந்த விசுவாச வரம் உங்களுக்குள்ளே கிரியை செய்யும் போது நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட மேலான காரியங்களை செய்வீர்கள். இப்போ மார்த்தாள் மரியா லாசரு சம்பவம் நடக்குது. லாசரு உயிரோடு கூட எழுப்புறார். இப்போ இயேசு என்ன செய்யறாரு? பிதாவே, நீர் எனக்கு எப்பொழுதும் செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல இந்த சம்பவம் இருக்கு. நீங்க வாசிச்சு பாருங்க, நாற்பத்தி ரெண்டாம் வசனம். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன், ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இப்போ இந்த மரணத்திலிருந்து உயிரோட எழுப்புற கான்செப்டை கவனிங்களேன். ஃபர்ஸ்ட் ஒரு சிறு பெண்ணை எழுப்பினார். அந்த பொண்ணு செத்து சில மணி நேரங்கள் ஆயிருந்துச்சு. அடுத்து ஒருத்தனை எழுப்புறாரு. யாரு? நாயினூர் விதவின் மகன். அவன் செத்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த டெட் பாடியை புதைக்க போற இடத்துல எழுப்பினார்.
இது மரித்து நாலு நாள், அதை விட கண்டிஷன் மேலே போயிட்டே இருக்கு பாருங்க, அதை விட கண்டிஷன். இப்போ யூதர்களை பொறுத்த வரைக்கும் மூணாம் நாள் உயிர்த்தெழுதல் என்பது அவர்களுக்குள்ள உயிர்த்தெழுதல் பரிசேயருக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது, உயிர்த்தெழுதல் நம்பிக்கை இருக்குது. இப்போ மூணு நாள்ல உயிர்த்தெழுதல் நடந்தா ஆமாப்பா இருக்குது, பைபிள்ல கூட சொல்லியிருக்கு, அந்த மாதிரி தான் இவனும் செஞ்சான்னு சொல்லி சாதாரணமாக போயிடும் அது. அதனால தான் இயேசு நாலாவது நாள் வராரு. ஏன்? பரிசேயர்களுக்குள்ளே உள்ள நம்பிக்கை மூன்றாம் நாள் உயிர்த்தெழுதல் உண்டு என்று. அதனால தான் அப்போ இயேசுவை கல்லறையில் வைக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவன் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்புவேன் என்று அவன் இருக்கும்போது சொன்னது நினைவில்லையான்னு கேட்குறாங்க. அதனால தான் கல்லெல்லாம் போட்டு சங்கிலி போட்டு மூடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ லாசருவை எழுப்புறது விசுவாசம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, சுத்தி இருக்கிறவர்கள் என்னை விசுவாசிக்கும்படிக்கு. இங்க என்ன என்ன வார்த்தை சொல்றாரு பாருங்க, ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். ஏன் இந்த வார்த்தை சொல்றாரு? அவர்கள் நிமித்தம். இப்போ என்ன நடக்க போது? இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஸ்பிரிச்சுவலையும் தாண்டி சூப்பர் நேச்சுரலா ஒன்று நடக்க போகுது. எப்படிங்க? செத்த உடனே உயிரோட எழுப்பலாம். டாக்டர்ஸ் கூட இப்போ அதை செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? செத்து சில மணி நேரம் ஆயிருது, ஒரு மணி நேரம் கூட ஆயிடுச்சுன்னா நெஞ்சில் தட்டி கிட்டி குத்தி என்னென்னமோ சொல்லி இந்த கோல்டன் ஹவர்லாம் சொல்கிறாங்க, அதில் எழுப்புறாங்க. அப்படி ஒரு ஹீலிங் இருக்குது. இப்போ செத்த போய் கொஞ்ச நேரம் ஆகுது. அப்படி கொஞ்ச நேரம் ஆன அல்லது ஒரு நாள் ஆன அந்த ஆளை உயிரோடு கூடிய ஆண்டவர் எழுப்புறாரு. இப்போ அது கூட யூதர்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது, என்னது, மூணு நாளைக்குள்ள உயிரோடு கூட எழுந்திடலாம் அப்படின்னு. ஆனால் நாலு நாள் ஆயிடுச்சுன்னா எழுப்ப முடியாது. மூணு நாள் வரைக்கும் தான் யூதர்கள் நம்பிக்கை. நாலாவது நாளுக்கு இயேசு வர்றார். இங்கே தான் விசுவாச வரம் கிரியை செய்யுது. அப்போ நமக்கு என்ன தோணணும்? ஆண்டவரே, என்னை கொண்டு நீர் செய்கிற காரியம் இதுவரைக்கும் இயற்கையில் செய்யாத, இதுவரைக்கும் உலகத்தில் செய்யாத அப்பேற்பட்ட காரியமாக இருக்கணும். நான் எப்போ எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது, நான் செய்தியில் சொல்லுவேன், ஆண்டவருக்கு ஒரு மோசே தான், ஆண்டவருக்கு ஒரு எலியா தான், ஆண்டவருக்கு ஒரு யோசுவா தான். அந்த டிசைன் அது ஒன்று தான். இந்த டிசைனர் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு அது ஒரு டிசைன் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஆண்டவருக்கும் ஒரு டிசைன் தான். அவங்கள கொண்டு the best என்ன செய்யணுமோ அதை செய்வார். அடுத்தவங்களை கொண்டு அதையே தான் செய்வார்னு சொல்ல முடியாது. அடுத்தவங்களை கொண்டு இதை விட the best ஒன்று செய்வார். இப்போ மோசேயை கொண்டு செங்கடலை பிளக்கிறது ஒன்று the best. யோசுவாவை கொண்டு என்ன செய்யறாரு? பின்னிட்டு நிற்கும் யோர்தான், கீழே இறங்கி வர யோர்தான் திருப்பி பின்னாடி போய் நிற்குமா? இது அதை விட கீழே விழுந்த தண்ணி மேலே போய் நிற்குங்கிறார். இது அடுத்த லெவல். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லெவல் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று செய்வாங்க. சிங்க கெபியில போட்டு சிங்கம் கடிக்காம ஒரு நாள் நைட் ஃபுல்லாக உட்காந்து தானியேல் மட்டும்தான், மற்ற யார் போட்டாலும் உள்ளே சேர்த்து போயிடுவாங்க. அது தானியேலுக்கு. நெருப்புல போட்டு வர்றது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மட்டும்தான், மற்ற எல்லாருக்கும் அப்படி கிடையாது. அடுத்தவங்களுக்கு வேற, அடுத்தவங்களுக்கு ஒவ்வொன்று. அதே மாதிரி தான் உங்களையும் என்னையும் கர்த்தர் அப்படி ஒரு வல்லமையாக பயன்படுத்தணும். அதுக்கு தான் இந்த விசுவாச வரம். உங்களுக்கு முதல்ல அந்த வரம் இருக்கணும். என்னை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியம் இதுவரைக்கும் நடக்காததாக இருக்கணும்.
அப்படி நடக்கிறதுக்கு தான் இந்த வரம் தேவை. அப்படி ஆண்டவர் மட்டும் நடத்தினாருன்னா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியத்துல கர்த்தர் மிகப்பெரிய காரியம். இப்ப பாருங்க, அங்க நடந்துச்சு. வசனம் என்ன சொல்லுது? அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களா கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய். அநேகர். இயேசு பிரசங்கம் பண்ணும்போது ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளாமல் போனது உண்டு. ஆனா இந்த வரம் கிரியை செய்யும் போது அநேகர் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இந்த மூன்று வரங்களும், குணமாக்குற வரமும், அற்புதம் செய்கிற வரமும், விசுவாச வரமும், பார்க்கறதுக்கு மூன்றும் ஏறக்குறைய ஒரு மாதிரி தான் தோணும். அந்த இந்த மூணுத்துக்கும் டிஃபரன்சஸ் இருக்குது. குணமாக்குற வரம் என்பது உள்ளேயும் வெளியும் குணமாக்குறது. வெளியே குணமாக்குறது விசுவாசியாலேயே முடியும். உள்ள குணமாக்குறதுக்கு வரம் தேவை. ரெண்டாவது அற்புதங்கள். அற்புதங்கள்ங்கிறது ஒரு சோர்ஸ் வச்சு செய்யறது. அதுக்கு முன்னாடி கூட அந்த மாதிரி நடந்திருக்கும், அதுக்கப்புறமும் அந்த மாதிரி நடக்கும். அது மிராக்கிள்ஸ். இந்த மிராக்கிள்ஸ்ன்னு சொல்லும்போது நான் இன்னொன்று சொல்கிறேன். இந்த மிராக்கிள்ஸை வந்துட்டு நீங்கள் செய்ய போகும்போது மிராக்கிள் செய்கிறவங்க எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கணும்னு நம்பிட முடியாது. இந்த மிராக்கிள்ஸ் பிசாசுகளும் செய்யுது, பைபிளில் இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது பிசாசுகள் அற்புதங்களை செய்யுது. பதிமூணாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா வானத்திலிருந்து அக்கினி இறங்கத்தக்கதாக பெரிய அற்புதங்களை செய்தது. அதே மாதிரி பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வசனங்களை வாசிச்சிங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷத்தில் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மிராக்கிள்ஸ் இதை நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்த்துக்கணும். ஆனால் விசுவாச வரம், இந்த வரம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது ஆண்டவர் உங்களை மூலமாக மிகப்பெரிய காரியங்களை செய்வார்.